வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சிறிய மிளகு பற்றி தான். ஆனால் இதோட தாக்கம் மிக பெரியது. இது என்ன மிளகுன்னு தெரியுமா எல்லாருக்கும்? இதுதான் காந்தாரி மிளகு. மிளகு வகையில் ஒன்று தான் என்னது காந்தாரி மிளகு. இப்போ மிளகுனாலே காரம் அப்படி தானே? அப்போ இது வந்து என்னது சிறிய மிளகாக இருந்தாலும் அதிக காரத்தன்மை உடையதான் என்னது காந்தாரி மிளகு. இதில் இருக்கக்கூடிய நன்மைகள் நமக்கு நிறைய தெரியாது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இதில் என்னென்ன நன்மை இருக்குது, இது என்னென்ன தீமை இருக்குதுன்னு நமக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் காந்தாரி மிளகு செடி. பார்த்துருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் வந்து என்னது காந்தாரி மிளகு செடி. இது வந்து எங்கே அதிகமாக காணப்படும்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் பகுதியில் அதிகமாக இதை வளர்ப்பாங்க. இது வந்து ஒரு சிறிய மிளகு கூட அதிக காரத்தை கொடுக்கக்கூடிய தன்மை எதுக்கு உண்டு? இந்த காந்தாரி மிளகிற்கு உண்டு. இந்த காந்தாரி மிளகுல vitamin A, vitamin C, potassium அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சத்துக்கள் அடங்கி இருக்குது இந்த ஒரு காந்தாரி மிளகுல. இப்போ இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம், சரியா? நம்ம காந்தாரி மிளகை சாப்பிட்டோன்னா ஜீரண சக்தியை வந்து மேம்படுத்தும். இப்போ நம்ம என்ன சாப்பிட்டாலும் ஜீரணம் ஆகாமல் இருக்கா? அப்போ இந்த காந்தாரி மிளகை 1 2 சாப்பிட்டோன்னா நமக்கு என்ன ஆகும்? சாப்பிட்டது சீக்கிரம் ஜெரிமானம் ஆகும். அப்போ இது வந்து சீரண சக்தியை வந்து அதிகப்படுத்துறதுக்கு இந்த காந்தாரி மிளகு உதவுது. இதில் வந்து விட்டமின் சி இருப்பதனால இது வந்து காய்ச்சல், சளி போன்றவற்றை தவிர்க்க உதவுகிறது. அது மட்டும் இல்லை, நம்முடைய இம்யூனிட்டி பவரை வந்து அதிகரிக்கவும் இந்த காந்தாரி மிளகு உதவுது. இந்த காந்தாரி மிளகு வெயிட் லாஸை குறைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. இது வந்து மெட்டபாலிசம் பூஸ்ட்டை வந்து கூட்டி நம்முடைய ஃபேட்டை வந்து குறைக்கிறதுக்கு இந்த காந்தாரி மிளகு மிகவும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம இந்த காந்தாரி மிளகை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தால் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷன் குறையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏதாவது பாக்டீரியல் ஏதாவது தொற்று நோய் நம்மளை தாக்கி இருந்தாலும் இதை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தோன்னா நமக்கு அது வந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தரக்கு இந்த காந்தாரி மிளகு நமக்கு பயன்படுது. பிளட்டு சர்க்குலேஷனை அதிகரிக்க இந்த மிளகு வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக. இப்போ நமக்கு கை கால் வலி, மூட்டு வலின்னெல்லாம் இருக்கும்ல, அது ஏன் அப்படி வருதுன்னா நமக்கு ரத்த ஓட்டம் சீராக இல்லாமல் இருக்கிறதுனால தான். அப்போ இந்த காந்தாரி மிளகை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தால் நமக்கு வந்து தொடர்ந்து சீராக ரத்த ஓட்டம் இருக்குது. அப்போ நமக்கு கை கால் வலி, மூட்டு வலி எல்லாம் சீக்கிரமாக சரியாகும்.
இது நல்லது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அளவுக்கு மீறி என்ன பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அளவுக்கு மீறி சாப்பிட்டா அமிர்தமும் நஞ்சு, சரியா? இப்போ நம்ம அமிர்தத்தை கூட அளவுக்கு மீறி சாப்பிட்டா அது நமக்கு விஷத்தை தான் விதைக்கும். அது போல தான் இது என்னது, அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது. தினமும் 1 அல்லது 2 தான் சாப்பிடணும். இவ்வளோ நேரம் நம்ம இதில் என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்த்தோம். இனி நம்ம இதில் என்னென்ன தீமைகள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த காந்தாரி மிளகை நம்ம அதிகமாக சாப்பிட்டோன்னா நமக்கு வயிற்று வலி, இந்த வயிற்றில் புண்ணு, வாயில் புண்ணு, இந்த மாதிரி நோய்கள் வரைகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் காந்தாரி மிளகு என்ன பண்ணக்கூடாது, அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது. இப்போ காந்தாரி மிளகுன்னு மட்டும் இல்லை, எதையுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது, அளவுக்கு மீறி சாப்பிடக்கூடாது. டாக்டர் ஒரு மருந்து தந்தாங்கன்னா அது 5 டேஸ்னால் 5 டேஸ் மட்டும்தான் சாப்பிடணும். அதை மீறி உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அளவுக்கு மீறி சாப்பிட்டா என்ன ஆகும், நமக்கு தான் ஏதாவது பக்க விளைவுகள் வரும். அது போல் தான் என்னது, நாட்டு மருந்தாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது மெடிசினாக இருந்தாலும் சரி, அளவுக்கு மீறி என்ன பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது. இதையும் அளவோடு தான் நமக்கு சாப்பிடணும். அப்படி அளவோடு சாப்பிட்டா தான் நம்ம உடம்பு எப்படி இருக்கும், ஆரோக்கியமானதாக. இது வந்து அல்சர் இருக்கவங்க சாப்பிடவே கூடாது. ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு வயிறு வலியாக இருக்குது. அப்போ நம்ம அல்சர் இருக்கும்போது காரமுள்ள மிளகாய் சாப்பிட்டா என்ன ஆகும், வயிறு வலி அதிகரிக்கும். அதனால அல்சர் உள்ளவங்க எக்காரணத்துக்காகவும் இந்த காந்தாரி மிளகு சாப்பிடவே கூடாது. அதுக்கப்புறமா குழந்தைகளுக்கும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா குழந்தைகளுக்கு என்னது, காரம் எல்லாம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. அதனால குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடாது, கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்கக்கூடாது. இது என்னது, இவங்க யாருக்குமே என்னது இந்த காந்தாரி மிளகை ஒன்று கூட கொடுக்கக்கூடாது. ஏன்னா வந்து காரத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால இதை வந்து குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், அல்சர் உள்ளவங்கெல்லாம் பயன்படுத்தாமல் இருக்கிறது வரைக்கும் அவங்க உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அப்படின்னு இந்த காந்தாரி மிளகை எப்படியெல்லாம் சாப்பிடணும்னா இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நார்மலாக உடம்புல நார்மலாக நமக்கு வந்து காரம் எல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னு உள்ளவங்க ஒரு நாளைக்கு 1 அல்லது 2 காந்தாரி மிளகு தான் சாப்பிடணும். அதுக்கு மேலே என்ன பண்ணக்கூடாது, சாப்பிடக்கூடாது. அப்படி நம்ம சாப்பிடணும், நம்ம சட்னி எல்லோரும் பொதுவாக வைப்போம், அப்படி தானே, மிளகு சேர்த்து வைப்போம். அப்போ நார்மல் மிளகு வைக்கிறதுக்கு இந்த காந்தாரி மிளகை வச்சா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, அப்போ நம்ம வந்து சாப்பிட்டது போலே ஆகும், அந்த காந்தாரி மிளகுல சக்தி நமக்கு கிடைச்சது போலேயும் இருக்கும். இல்லைன்னா ஊறுகாய் ஏதாவது போடும்போது அதுக்கு மிளகிற்கு நம்ம என்ன பண்ணலாம், இந்த காந்தாரி மிளகை வந்து யூஸ் பண்ணலாம். நம்ம கறி சமைக்கும்போது சிக்கனாக இருக்கட்டும், இல்லை எந்த குழம்பு சமைக்கும்போது நம்ம கண்டிப்பாக நம்ம மிளகு இல்லாமல் சமைக்கவே மாட்டோம், அப்படி தானே? அப்போ அந்த மிளகுகளுக்கு பதிலாக என்ன பண்ணலாம், இந்த காந்தாரி மிளகை நம்ம யூஸ் பண்ணலாம்.
தேனும் இந்த காந்தாரி மிளகையும் சேர்த்து நம்ம குடித்தோன்னா நமக்கு தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு இந்த மாதிரி நோய்களெல்லாம் இருந்தால் அது வந்து சரியாயிடும். இப்போ நம்ம வந்து நல்லா சாப்பிட்டோன்னா அப்படியே செடியிலேருந்து பறித்து தான் அதை சாப்பிடணும். அதை வந்து காய வச்சு சாப்பிட்டா அதோட சுவை நமக்கு கிடைக்காது. அப்போ இதோட உண்மையான சுவை நமக்கு கிடைக்கணும்னா அப்படியே செடியிலேருந்து பறித்து ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டா தான் அதோட சுவை நமக்கு தெரியும். அது மட்டும் இப்போ நீங்கள் கிழங்கு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. கிழங்குக்கு நம்ம வந்து சிக்கன் கறி, மட்டன் கறி அப்படியெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம், இந்த காந்தாரி மிளகையும் புளி உப்பெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி அது கூட தொட்டு சாப்பிட்டாலும் எப்படி இருக்கும், நல்லா டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். வேணா நீங்கள் இதை அப்படி சாப்பிட்டுட்டு இல்லைன்னா ஒரு வாட்டி சாப்பிட்டு பழகி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அல்சர், வயிற்றுப்புண், குடல் புண் உள்ளவங்க, குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் இந்த என்னது காந்தாரி மிளகை சாப்பிடக்கூடாது. மற்றவங்க சாப்பிடலாம். நம்ம வந்து என்ன சாப்பிட்டாலும் மருத்துவரை அணுகிட்டு, உங்களுக்குன்னு ஒரு டாக்டர் இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டுட்டு நான் இப்படி காந்தாரி மிளகு சாப்பிடலாம் அப்படி கேட்டுட்டு அவங்க உறுதி பண்ண பிறகு மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணும், இந்த காந்தாரி மிளகை சாப்பிடணும். ஆனால் இது வந்து அளவுக்கு சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் வராது. ஒரு நாளைக்கு 1 அல்லது 2 சாப்பிடலாம். அது வந்து என்னது காலமாக அதவா உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா கஞ்சி தண்ணி இருக்குல்ல, நம்ம சோறு வச்சுட்டு அதில் வடிப்போம்ல தண்ணி, அதில் ஒரு மிளகெல்லாம் போட்டு நம்ம குடித்தாலும் நம்ம உடம்புக்கு எந்த பாதிப்பும் வராது. சரியா? அப்படி உங்களுக்கு குடிக்கணுமா குடிக்க வேண்டாமான்னு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு அவங்க குடிக்க சொன்னால் நீங்கள் குடித்தா போதும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த காந்தாரி மிளகை நம்ம அளவோடு சாப்பிட்டா மட்டும்தான் நம்ம அதுக்கு என்னது மருந்து. அளவுக்கு மீறி சாப்பிட்டால் அது நமக்கு வந்து நஞ்சாகும். அதனால எதை சாப்பிட்டாலும் அளவோடு சாப்பிடுங்க. காந்தாரி மிளகுன்னு மட்டும் இல்லை, வேறு என்ன சாப்பிட்டாலும் அளவோடு சாப்பிடணும். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி டிப்ஸ் தேவைப்பட்டுன்னா இந்த மெசேஜ் வீடியோ நீங்கள் அவங்களுக்கு என்ன பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரியா? இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை நான் போடுறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆரோக்கியமான தகவல்களை பெறணும்னா sajithavlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த வீடியோவை இதுவரை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you, thank you, thank you.